அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. தங்கம் சேர மாட்டிக்கி, அடமானம் வச்ச நகையை என்னால மீட்கவே முடியல அப்படிங்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இந்த நேரத்துல செய்யுங்க. முடிந்த அளவு இந்த நேரத்துல செய்யுங்க. முடியாத பட்சத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யுங்க. இப்ப தங்கம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விலை உயர்ந்த பொருளாகவும் இருக்கு. முதலீடு அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் தங்கத்துல முதலீடு பண்ணி சேர்த்து வச்சா நல்லது, நாளைய காலத்துக்கு நல்லா இருக்கும், நம்மளுடைய குழந்தைங்க எதிர்காலத்துக்கு நல்லா இருக்கும்னு தங்கத்தை முதலீடாகவும் சேர்த்து வைக்கிறாங்க. ஒரு சிலர் அந்த தங்கத்தை முதலீடா வச்சுதான் அதை அடமானம் வச்சு குழந்தைங்களை படிக்க வைக்கிறதாகட்டும், சொத்து வாங்குறதாகட்டும், இதை மாதிரி விஷயங்களை செய்யறாங்க. ஆனா ஒரு சிலருக்கு ஒரு கிராம் தங்கம் வாங்குறது அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா ஒரு அக்ஷய திருதியை வரும்போதோ அல்லது குழந்தைகளுக்கு காது குத்தும் போதோ இது மாதிரி ஏதாவது விசேஷ வைபவங்களுக்கு மட்டும்தான் எடுக்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஒரு சிலர் கரெக்டா பொண்ணோட திருமணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நகை, அதுவும் கடன் வாங்கி வாங்கக்கூடிய சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. மொத்தத்துல தங்கம் அப்படிங்கிறது எல்லாராலுமே விரும்பக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. இந்த தங்கத்தை நாம தக்க வச்சுக்கிறது எப்படி? அடமானம் வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அதாவது அடமானத்துக்கு போக முடியாத மாதிரி தங்கம் நம்ம கையிலே இருக்கிறதுக்கு நம்ம என்ன பரிகாரத்தை செய்யலாங்கிறதான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோங்க. கர்ம வினை தீர தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்க அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். தினம் முப்பது ரூபாய் செலுத்தினா கூட போதுமானது. அதை பற்றி விவரங்கள் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க, சொல் பேச்சு கேட்டு நடக்க இந்த நாட்கள், அதாவது இப்போ நடந்துட்டு இருக்கிறது கலைமகளுக்குரிய நவராத்திரி நாட்கள். இந்த நாட்கள் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு பேனா, பென்சில், நோட்டு, புத்தகம், பை, அதாவது ஸ்கூலுக்கு கொண்டு போகிற பை, இதை மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. தங்கத்தை நம்ம வாங்கின உடனே முதல்ல இப்போ நம்ம தங்கம் வாங்குறோம், ஒரு கிராம் வாங்குறோம் அப்படின்னாலும் வாங்கின உடனே அதை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் சொல்லித்தரேன். அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கான இன்னொரு சூட்சமத்தையும் சொல்லித்தரேன். இப்போ நம்ம கடையிலேருந்து தங்கம் வாங்கிட்டு வரோம் இல்லையா, வாங்கிட்டு வந்தோடனே முதல்ல பூஜை அறையில வச்சிருங்க. இப்போ தங்கத்தை எல்லாம் நான் அடமானத்தில் வச்சிருக்கேங்க, என்கிட்ட இப்போ அடமானத்தில் இருக்கிற தங்கத்தை மீட்கணும் அப்படிங்கிறவங்களும் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு சின்ன பொருள், தங்க பொருளை எடுத்துக்கோங்க. ஒரு தேங்காயை உடைங்க. தேங்காயை உடைச்சி அந்த தேங்காய் தண்ணியில், அந்த தேங்காய் தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணிக்குள்ள நீங்கள் ஒன்று இப்போ நகை மேலே நகை, புது நகை வாங்கியிருக்கீங்க, நகை மேலே நகை செய்யறதுனாலும் இதை தான் செய்யணும். அடமானம் வச்சிருக்க நகையை மீட்கணுனாலும் ஒரு சின்ன துளி தங்கத்தை எடுத்து இதை மாதிரி தான் செய்யணும். தேங்காய் தண்ணிக்குள்ளே போட்டு கழுவி எடுத்து தொடச்சி வச்சுக்கோங்க. தொடச்சி வச்சுட்டு நீங்கள் தேங்காயை உடச்சி வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த தேங்காய்க்குள்ள அச்சதை அரிசியை போடணும். சும்மா கொஞ்சமாக போட்டால் கூட போதும். அச்சதை அரிசியை போட்டு தங்கத்தை அந்த அட்சதை அரிசியில், அதாவது தேங்காயில் அட்சதை அரிசியை போட்டு அந்த அட்சதை அரிசி மேலே நீங்கள் தங்கத்தை வச்சு உங்கள் வீட்டு பூஜையில வச்சு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி மனதார மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கோங்க. இதை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். இல்லை அப்படின்னா குளிகை நேரம், எப்பவுமே குளிகை நேரத்தில் செய்யக்கூடிய விஷயம் பல மடங்காக பெருகும்.
அதனால குளிகை நேரத்துல செய்யணும். குளிகை நேரம் உங்களுக்கு தெரியலன்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா நான் சொல்லி கொடுக்குறேன். குளிகை நேரத்துல செய்யணும். ஒரு பொட்டு தங்கத்தை கூட நான் சொன்ன இந்த முறைப்படி நீங்க பூஜை அறையில குளிகை நேரத்துல வச்சு மனதார மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா தங்கம் மேல உங்களுக்கு தங்கம் சேர்ந்துகிட்டு இருக்கும். அடமான வச்ச நகையை மீட்கிறதுக்கான சூழல் உங்களுக்கு நிச்சயமா உண்டாகும். அதே போல் அடமானத்திலிருந்து நகையை மீட்டுட்டு வந்தோடனே இதை மாதிரி தேங்காய் தண்ணியில கழுவிட்டு அந்த தேங்காய்க்குள்ள அட்சதை அரிசியை போட்டு வைக்கணும். ரெண்டு முறியிலையுமே வைக்கணும். ஒரு முறியில வைக்கிற அளவுக்கு தாங்க என்கிட்ட ஒரு பொட்டு தாங்க தங்கம் இருந்துச்சு, அதனால நான் ஒரு முறியில வச்சுட்டேன் அப்படிங்கிறவங்க திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் இன்னொரு முறியிலையும் வச்சு எடுத்து அதன் பிறகு அதை தொடச்சிட்டு நீங்க போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை நீங்க கொண்டுட்டு போய் பெட்டியில வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இந்த முறைப்படி நீங்க தங்கத்தை பழக்கத்துக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், அடமானத்துக்கே போகாது, நீங்க கவலைப்பட வேண்டியதே கிடையாது. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, நிச்சயமா தெளிவுபடுத்துவேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.